வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். பிரதான செய்திகள். யாழில் மிக்சருக்குள் பொரித்த பல்லி, நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. இலங்கையில் பச்சை மிளகாய் பனிக்கூழ் உற்பத்தி. எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். விசேட சட்டங்கள் மூலம் ஆசிரியர்களின் போராட்டம் அடக்கப்படும், கடுமையாக எச்சரிக்கும் ரணில். வெளிநாட்டிலிருந்து பணம் பெற்று யாழ்ப்பாணத்தில் ஆட்டம் போட்டவருக்கு நேர்ந்த கதி. இலங்கையில் பறவை காய்ச்சல் தொற்றுடன் ஒருவர் அடையாளம். தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செல்வச்சன்னதி ஆலய சூழலில் விற்கப்பட்ட மிக்சரில் பொரித்த நிலையில் பல்லியொன்று காணப்பட்ட வழக்கில் விற்பனை செய்த நபருக்கு பதினையாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று முன்தினம் வியாழக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவான் நீதிமன்றில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், சன்னதி ஆலயத்தில் கடந்த திங்கட்கிழமை இரவு ஆனி பொங்கல் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன. இதன் போது ஆலயத்திற்கு வருகை தந்த ஒருவர் ஆலய சூழலில் உள்ள இனிப்பு கடை ஒன்றில் மிக்சரை வாங்கிய போது அதனுள் பொரித்த நிலையில் பல்லியொன்று காணப்பட்டுள்ளது. அது தொடர்பில் அப்பகுதி பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து பல்லியுடன் காணப்பட்ட மிக்சரை சான்று பொருளாக பெற்றுக்கொண்ட பொது சுகாதார பரிசோதகர் குறித்த இனிப்பு கடைக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்குதல் செய்துள்ளார். இந்த நிலையிலேயே மிக்சரை விற்பனை செய்த நபரை கடுமையாக எச்சரித்து மன்றம் அவருக்கு பதினையாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இலங்கையில் வெளிமட பிரதேசத்தில் பச்சை மிளகாயை கொண்டு பனிக்கூழ் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஓரளவு பழுத்த பச்சை மிளகாய்களை கொண்டு இவ்வாறு பனிக்கூழ் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊவா வெலச பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப உதவியை பெற்றுக்கொண்டு இவ்வாறு பச்சை மிளகாய் பனிக்கூழ் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிமட பிரதேசத்தைச் சேர்ந்த ருவான் லங்காதிலக என்ற நபர் இவ்வாறு பனிக்கூழ் உற்பத்தி செய்துள்ளார். கொழும்பு ஏழு ஹெக்டேர் கொப்பேகடுவ விவசாய விவகார மற்றும் ஆய்வு பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் ருவான் லங்காதிலக தனது இந்த பனிக்கூழ் உற்பத்தியை விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரவிடம் அறிமுகம் செய்துள்ளார். அத்தோடு கல்கிரியாம மற்றும் வருணியா ஆகிய பச்சை மிளகாய் வகைகள் இரண்டையும் ஒன்றிணைத்து கலப்பு பச்சை மிளகாய் வகை ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாட்டுப்பால், சீனி மற்றும் பச்சை மிளகாய் ஆகியவற்றை பயன்படுத்தி இந்த பனிக்கூழ் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புதிய உற்பத்திக்கான காப்புரிமையை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளதாகவும் சிறிய அளவிலான பனிக்கூழ் ஒன்றை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் ருவான் லங்காதிலக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் சலுகை வழங்குவது தொடர்பில் அதிபர் ரணில் விக்ரமசிங்க விசேட கவனம் செலுத்துவதாக அரச தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலை திருத்தம் இம்மாதம் முப்பதாம் திகதி நள்ளிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி எரிபொருள் விலையில் மாற்றம் செய்யப்பட்டது. அந்த திருத்தங்களின் கீழ் மூன்று வகையான எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் இந்த மாதாந்த விலை திருத்தத்தில் எரிபொருள் விலையில் கணிசமான அளவு குறையும் என அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு பொருளாதார ரீதியில் ரீதியில் குறிப்பிட்ட மட்டத்தை எட்டியுள்ள நிலையில் எரிபொருள் விலைக்கு சில விசேட நிவாரணங்களை மக்களுக்கு வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வழக்கமாக பெட்ரோல் விலை லீட்டருக்கு இருபது தொடக்கம் முப்பது ரூபாயும், வழக்கமான ஒயில் டீசல் விலை லீட்டருக்கு பதினைந்து தொடக்கம் இருபது ரூபாயும் குறைக்கப்படும் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஆசிரியர்கள் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை என அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு அவசர சட்டத்தை நடைமுறைப்படுத்தியேனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தை பலாங்கொட ஸ்ரீ தர்மானந்த வித்யாதன பிரிவேனாவுக்கு நேற்றைய முன்தினம் ரணில் விஜயம் மேற்கொண்டு உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்நாட்களில் ஆசிரியர் சங்கங்களின் நடவடிக்கைகளால் ஆசிரியர் பணியின் மரியாதை கேள்விக்குறியாகியுள்ளது. கண்ணீர் புகைக்குண்டு தாக்குதலுக்கு மத்தியில் பாதுகாப்பு தரப்பினரின் தடைகளை தகர்த்து செல்லும் ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்க முடியாது. எனவே எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை. அத்தோடு விசேட சட்டத்தை நடைமுறைப்படுத்தியேனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவர் வெடிகுண்டுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் உள்ள நபர் ஒருவர் மூலம் பணம் பெற்று வன்முறையில் ஈடுபட்ட கும்பலைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இதன்போது கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து சொகுசு கார், மோட்டார் சைக்கிள்கள் ரெண்டு, வாள்கள் மற்றும் உள்ளூர் தயாரிப்பு வெடிகுண்டு என்பன காவல்துறையால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழில் வீடொன்றினுள் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டமை, வாகனங்களுக்கு தீ வைத்தமை, நெல்லியடி பகுதியில் புடவை கடை ஒன்றிற்கு பெட்ரோல் குண்டு வீசியமை உள்ளிட்ட வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை சந்தேக நபரின் வன்முறை கும்பலைச் சேர்ந்த மேலும் ஐந்து சந்தேக நபர்கள் தலைமறைவாகியுள்ளனர் எனவும் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் பறவை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படும் நோயாளி ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொற்று நோய் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பறவை காய்ச்சல் மனிதர்களை பாதிக்கக்கூடிய ஒரு வகை நுண்கிருமியால் ஏற்படுகின்றது. அவற்றில் ஒரு விகாரங்கம் எச் ஐந்து என் ஒன்று ஆகும். இந்த நிலையில் இலங்கையில் தொற்றுடன் அடையாளம் காணப்பட்ட நபர் வெளிநாட்டைச் சேர்ந்த ஆண் ஒருவர் ஆவார். பி சி ஆர் பரிசோதனையில் பறவை காய்ச்சல் தொற்று ஏற்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அதேவேளை பறவை காய்ச்சல் தொற்று தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு இலங்கைக்கு உலக சுகாதார நிறுவனம் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.